வணக்கம் ரேவதி, இது பற்றிய கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம். கள்ளச்சாராய விவகாரம், அதாவது கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் அருந்தி 50க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்திருக்கக்கூடிய நிலையில் இது குறித்து கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வர வேண்டும் என்று தொடர்ச்சியாக அதிமுக தரப்பு சட்டமன்ற உறுப்பினர்கள் இந்த கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வர வேண்டும் என்று சட்டப்பேரவையில் கருப்பு சட்டை அணிந்து வந்து எதிர்ப்புகளை பதிவு செய்தது மட்டுமின்றி தொடர்ச்சியாக முழக்கங்களையும் எழுப்பி வந்தனர். இதன் காரணமாக ஏற்கனவே 3 நாட்கள் இந்த கருப்பு சட்டை அணிந்து அமளியில் ஈடுபட்டதன் காரணமாக சட்டப்பேரவையில் இருந்து அவர்கள் வெளிநடப்பும் செய்திருந்தனர். 2 நாட்கள் சட்டப்பேரவை தலைவரை அவர்கள் அமளியில் ஈடுபட்டது சட்டப்பேரவை மாண்பை குலைப்பதாக இருப்பதாக தெரிவித்து அவர்களை வெளியேற்றுமாறும் அறிவிப்பு கொடுத்திருந்தார். இந்த நிலையில் நேற்றைய தினமும் இந்த அமளி நடைபெற்ற பொழுது ஏற்கனவே அதிமுக தரப்பு சட்டமன்ற உறுப்பினர்கள் முழுவதுமாக இந்த சட்டப்பேரவையிலே அதிமுக தரப்பு சட்டமன்ற உறுப்பினர்களை வெளியேற்ற வேண்டும், அவர்கள் கலந்து கொள்ளக்கூடாது என்று தீர்மானம் கொண்டு வர வேண்டும் என்று தொடர்ந்து அறிவித்திருந்தனர். அதற்கு முதலமைச்சர் மாற்று கருத்தாக இன்று ஒரு தினம் மட்டும் சட்டப்பேரவையிலிருந்து அவர்களை ஒத்திவைக்க வேண்டும் என்று தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் இன்றைய தினமும் அதிமுக தரப்பு சட்டமன்ற உறுப்பினர்கள் கருப்பு சட்டை அணிந்து வந்து தங்களது எதிர்ப்புகளை பதிவு செய்வதற்காக சட்டமன்றத்திற்கு வந்திருக்கிறார்கள். இன்றைய தினம் சட்டப்பேரவை கூடும் பொழுதும் மீண்டும் கள்ளச்சாராய இந்த மரணம் தொடர்பாக கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வர இருப்பதாகவும், அது மட்டுமின்றி ஏற்கனவே சட்டப்பேரவையில் பேசப்பட்ட ஒரு விஷயமாக இருக்கக்கூடிய சாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்க வேண்டும் என்று பாமக தரப்பு சட்டமன்ற உறுப்பினர்கள் வலியுறுத்தியிருந்தனர். இது குறித்து ஏற்கனவே முதலமைச்சரும் தெரிவித்திருந்தார். மக்கள் தொகை கணக்கெடுப்பு உடன் சாதி வாரி கணக்கெடுப்பும் எடுக்கப்பட்டு அதன் வழியாகவே வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு என பல வகையான இடஒதுக்கீடு மக்களுக்கும் இடஒதுக்கீடு வழங்கப்படுவது தொடர்பான விஷயங்கள் பேசப்பட வேண்டும் என்பதற்காக இந்த முறை சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கப்பட வேண்டும் என்றும் வலியுறுத்தப்பட்டிருந்தது. அந்த வகையில் இன்றைய தினம் சிறப்பு கவன ஈர்ப்பு தீர்மானமாக சாதிவாரி கணக்கெடுப்பு கொண்டு வரப்பட இருக்கிறது. அந்த வகையில் இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு தொடர்பான தீர்மானம் கொண்டு வரப்பட இருக்கும் பொழுது இது குறித்து அதிமுக தரப்பு சட்டமன்ற உறுப்பினர்கள் இன்றைய தினம் சட்டப்பேரவையில் பேசுவதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே இந்த கள்ளச்சாராய விவகாரம் தொடர்பாக 3-4 முறைக்கு மேலாக சட்டப்பேரவையில் இருந்து வெளிநடப்பு செய்திருக்கக்கூடிய அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் இன்றைய தினமும் அந்த விவகாரம் தொடர்பாக கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வர இருந்தாலும் இந்த சாதி வாரி கணக்கெடுப்பு தொடர்பாக அவர்கள் பேச இருப்பதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருப்பதாகவும் அதிமுக தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமின்றி தொடர்ந்து பல்வேறு துறைகள் தரப்பிலான மானிய கோரிக்கைகள் அன்றைய தொடர்ந்து நடைபெற்று வரக்கூடிய நிலையில் ஏற்கனவே உயர்கல்வித்துறை, பள்ளிக்கல்வித்துறை, வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை உள்ளிட்ட பல்வேறு துறைகளுக்கான மானிய கோரிக்கைகள் நடைபெற்றிருக்கக்கூடிய நிலையில் இன்று பொது நிதித்துறை உள்ளிட்ட பல்வேறு வகையான துறைகள் மானிய கோரிக்கைகள் நடைபெற இருக்கின்றன. குறிப்பாக முதலமைச்சர் இன்றைய தினம் பேச இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் இந்த சிறப்பு கவன ஈர்ப்பு தீர்மானம் சாதிவாரி கணக்கெடுப்பு தொடர்பாக இன்றைய தினம் மேற்கொள்ளப்பட இருக்கக்கூடிய நிலையில் அதிமுக தரப்பு சட்டமன்ற உறுப்பினர்கள் நிலைப்பாடு என்னவாக இருக்கும்? சட்டப்பேரவையில் இன்றைய தினம் அவர்கள் அமளியில் ஈடுபட்டு வெளியேற்றப்படுவார்களா அல்லது இன்றைய தினம் சட்டப்பேரவையில் சாதிவாரி கணக்கெடுப்பு குறித்தும் கள்ளச்சாராய விவகாரம் தொடர்பாகவும் பேச இருப்பார்களா என்பது குறித்து சட்டப்பேரவை நிகழ்வுகளில் தெரிந்து கொள்ளலாம். News 7.
விவரங்களுக்கு நன்றி ரேவதி.